அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இந்தியன் எக்கனாமியில் 5 இயர் பிளான் தான் பார்க்க போகிறோம். இந்த 5 இயர் பிளான் வந்து நமக்கு என்னென்ன மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுது, எது எதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். பின் கொடுக்கப்பட்டவரில் யார் இந்தியாவில் முதன்முறையாக திட்டமிடுதல் முயற்சியை மேற்கொண்டார் அப்படிங்கிறாங்க. அந்த திட்டமிடுதல் அப்படிங்கிற முயற்சியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேற்கொண்டவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வேஸ்வர ஐயா அவங்க தான். அவங்க வந்து திட்டமிடுதலின் தந்தை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவாங்க. இவங்க தான் திட்டமிடல் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்திருப்பாங்க. அதை நடைமுறைப்படுத்தினவங்க தான் ஜவஹர்லால் நேருவாக இருப்பாங்க. இந்த திட்டமிடுதலை வந்து இந்த திட்டக்குழுவாக எப்படி அமைச்சாங்க அப்படின்னா, நம்ம நாடு வந்து சுதந்திரம் அடையும் போது நிறைய பொருளாதார நெருக்கடியிலையும் வேலையின்மையிலையும் வறுமையிலையும் இருந்துச்சு. அதையெல்லாம் சரி பண்ணி நம்ம பொருளாதாரத்தை முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக 1938 சுபாஷ் சந்திர போஸ் நேஷனல் கமிட்டி, அதாவது தேசிய திட்டக்குழு அப்படிங்கிற ஒன்றை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதோட தலைவராக யார் இருந்தாங்கன்னா அப்போதைய பிரதமர் வந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் இருந்தாங்க. அந்த திட்டம் வந்து ஃபெயிலியர் ஆயிரும். ஃபெயிலியர் ஆனதுக்கு பிறகு சுதந்திரத்துக்கு அப்புறமா திட்டக்குழு அப்படிங்கிறத மார்ச் 15, 1950 வந்து கொண்டு வருவாங்க. அந்த திட்டக்குழுவோட தலைவராக யார் இருப்பாங்கன்னா, அன்னைக்கு தேதியில யார் பிரதமராக இருக்காங்களோ அவங்க தான் அந்த திட்டக்குழுவோட தலைவராக இருப்பாங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு சுதந்திரம் அடைஞ்ச உடனே நம்ம பிரைம் மினிஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள். அவங்க தான் அந்த திட்டக்குழுவோட தலைவராகவும் இருப்பாங்க. அதுக்கு துணைத் தலைவர் யார் இருப்பாங்க அப்படின்னா கேபினட் அமைச்சர் அந்தஸ்தில் உள்ள ஒரு நபர் தான் அதோட துணைத் தலைவராக இருப்பாங்க. நம்ம ஃபஸ்ட்டு திட்டக்குழுவோட துணைத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குல்சாரிலால் நந்தா அவர்கள் தான். இந்த திட்டக்குழு அப்படிங்கிறது ஒரு அரசியல் சாராத அமைப்புப்பா, அரசியல் அமைப்பு சாராத அமைப்பு. இதில் 7 உறுப்பினர்கள் இருப்பாங்க. அவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிதியமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர், சட்ட அமைச்சர்னு 3 அமைச்சர் இருப்பாங்க. அது போக மீத 4 உறுப்பினர்கள் வந்து பகுதி நேர உறுப்பினர்களாக இருப்பாங்க. இந்த திட்டக்குழுவோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா பொருளாதாரத்தை மேம்படுத்துறது தான் இந்த திட்டக்குழுவோட முக்கிய நோக்கம். அது வந்து அரசாங்கத்துக்கு ஒரு ஆலோசனை அமைப்பாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்திய திட்டக்குழுவின் தலைவர் யார்? இப்போ இவ்வளோ நேரம் திட்டக்குழு பார்த்தோம்ல, அப்போ இந்த இந்திய திட்டக்குழுவின் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு யார் பிரைம் மினிஸ்டராக இருப்பாங்களோ அவங்க தான் இந்திய பிரதம அமைச்சர். ஃபர்ஸ்ட் திட்டக்குழுவோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தேசிய மேம்பாட்டு குழுவை பற்றி கீழ்கண்ட கூற்றுக்களில் தவறானது எது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த தேசிய மேம்பாட்டு குழு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை தேசிய வளர்ச்சி குழு அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. இது ஆகஸ்ட் 6, 1952 இதை நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. நமக்கு திட்டக்குழு அப்படிங்கிற ஒன்று இருக்குது இல்லைங்களா, அது வந்து திட்டக்குழுவுக்கு அப்புறம் அதை எடுத்துட்டு அதன் மூலியமா நம்ம என்ன கொண்டு வந்தோம்னா ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வருவோம்ல, அது வந்து நம்ம ரஷ்யாட்டிருந்து எடுத்தோம். ரஷ்யாட்ட வந்து இந்த தேசிய வளர்ச்சி குழு அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் நம்ம நாட்டில் வந்து இந்த தேசிய மேம்பாட்டு குழு அப்படிங்கிறது இருக்குது. இந்த மேம்பாட்டு குழு என்ன அப்படின்னா, நம்ம அரசியல் தத்துவமே என்னன்னு பார்த்தீங்கன்னா கூட்டாட்சி முறை தத்துவம் தான். அதன் அடிப்படையில் நம்ம வகுக்கிற திட்டங்களை மாநிலங்களையும் கலந்தோசிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக கொண்டு வந்தது தான் இந்த தேசிய மேம்பாட்டு குழு. இந்த தேசிய மேம்பாட்டு குழுவில் உறுப்பினர்கள் யார் யார் இருப்பாங்கன்னா, மத்திய அமைச்சர்கள் ப்ளஸ் எல்லா ஸ்டேட்லையும் இருக்க சிஎம்மும் இருப்பாங்க. அவங்களோட சேர்ந்து நிதி அமைச்சர்களும் இருப்பாங்க. இந்த திட்டக்குழு, இந்த திட்ட மேம்பாட்டுக்குழு 5 ஆண்டுகளுக்கு வந்து இந்த மேம்பாட்டுக்குழு வந்து செயல்படும். இதனோட முக்கியமான பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐந்தாண்டு திட்டத்துக்கு வந்து அவங்க திட்டங்கள் வகுத்து கொடுக்குறாங்கல்ல, அதை இறுதி ஒப்புதல் அளிப்பது வந்து இந்த தேசிய மேம்பாட்டுக்குழு தான். இது வந்து ஒரு அரசியல் சாராத அமைப்பு தான் இந்த தேசிய மேம்பாட்டுக்குழு. அப்போ இதோட கீழ்கண்ட கூட்டுகளில் எது தவறானது அப்படின்னு கேட்டாங்கன்னா, தேசிய மேம்பாட்டுக்குழு 1952 அமைக்கப்பட்டதுங்கிறது சரிதான். தேசிய மேம்பாட்டுக்குழு சமூக மற்றும் பொருளாதார கொள்கையுடன் ஈடுபாடு கொண்டது அப்படிங்கிறது சரிதான். மத்திய மாநில உறவுகளில் இது ஒரு முக்கிய நிறுவனமாகும் அப்படிங்கிறதும் சரிதான். அனைத்து அமைச்சகங்களின் முதன்மை செயலாளர்களை இது பெற்றுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அது ராங்பா. முதன்மை செயலாளர்கள் வந்து இந்த திட்ட மேம்பாட்டு குழுவில் வந்து வரமாட்டாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. முதலாவது ஐந்தாண்டு திட்டம் டேஸுக்கு அதிக அளவு முக்கியத்துவம் அளித்தது அப்படிங்கிறாங்க. முதலாவது ஐந்தாண்டு திட்டம்னாலே விவசாயத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் 5 இயர் பிளான் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1951லேருந்து 1956 வரைக்கும் இந்த திட்டங்கள் வந்து நடைமுறையில் இருந்திருக்கும். இந்த ஐந்தாண்டு திட்டங்களை நீங்கள் எப்படி கணக்கிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வருஷம் 1/4 ஆரம்பிக்குது இல்லைங்களா, ஆரம்பித்து 31/3 வந்து முடியுது இல்லைங்களா, அதன் அடிப்படையில் தான் இந்த ஐந்தாண்டு திட்டங்களை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அதனால தான் இது 1951 1956ன்னு இருக்கும். அடுத்து இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் ஆரம்பிக்கும் போது 1956லே வந்து அதை ஆரம்பிச்சிருப்பாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு புது வருஷம் அப்படின்னு கணக்கு பார்க்கும்போது அது 1/4 வரும்ல, அதனால இதே வருஷம் ரிப்பீட் ஆகும். அதனால தான் இந்த முதல் ஐந்தாண்டு திட்டத்தை பற்றி ஃபுல் டீட்டெயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஹரட் டோமர் அவங்களோட மாதிரியை தான் அடிப்படையாக கொண்டது. இதனோட முதன்மையான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேளாண்மைக்கு தான் வேளாண்மையை முன்னேற்றணும் அப்படிங்கிறது தான் கொண்டு வந்தது. ஏன்னா நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சோன்னா நிறைய வறுமையிலும் பொருளாதார நெருக்கடியிலும் இருந்துச்சு. அப்போ இருக்கிற ஜனங்களுக்கு சாப்பாடு கூட கொடுக்க முடியாத அளவுக்கு வறுமையில் இருந்துச்சு. அதனால முத முத வேளாண்மையை முன்னேற்றணும் அப்படின்னு தான் நேரு அவர்கள் வந்து நினைச்சாங்க. அதுக்காக முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் வேளாண்மை முன்னேற்றத்துக்கு தான் அதனோட நோக்கமாக வச்சுருந்தாங்க. இந்த திட்டத்தோட டார்கெட் எவ்வளோ வச்சுருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2.9% வச்சுருந்தாங்க. இது எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிச்சுன்னா 3.6 வளர்ச்சி அடைந்து இலக்கை எட்டி வெற்றி பெற்ற திட்டமாக தான் இந்த முதல் ஐந்தாண்டு திட்டம் வந்து இருந்துச்சு.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் PC Mahalanobis அளித்த வளர்ச்சி கோட்பாடு பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இவங்க PC Mahalanobis அவர்கள் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் இருந்தாங்க அப்படின்னா இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் தான். அவங்களோட இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 1956லேருந்து 1961 வரைக்கும் நடைமுறையில் இருந்தது தான் இந்த இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம். இந்த திட்டத்தை வந்து மகலனோபிஸ் அப்படிங்கிறவங்க மாதிரி அடிப்படையாக கொண்டது. இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழில் முன்னேற்றத்தை மேம்படுத்துவதுதான் இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கமாக இருந்துச்சு. இந்த இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தோட வளர்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா 4.1% வளர்ச்சியுடன் வந்து இது வந்து வெற்றி பெற்ற திட்டமாக தான் இந்த இரண்டாம் ஐந்தாண்டு திட்டமும் இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் பாருங்க. எப்போ ஆரம்பிச்சாங்கன்னா 1961லேருந்து 1966 வரைக்கும் இந்த மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் வந்து நடைமுறையில் இருந்துச்சு. இந்த மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தை காட்கில் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் யாருடைய மாதிரி அப்படின்னா சக்கரவர்த்தி அவரோட மாதிரியாக தான் இந்த மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் இருந்துச்சு. மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தோட முதன்மை நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சொந்த முன்னேற்றம் நிலைமை ஏற்படுத்துதல். சொந்தமாக வந்து முன்னேறணும், சுதந்திரமான பொருளாதாரமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கமாக இருந்துச்சு. மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தோட இலக்கு வளர்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா 5.6 இருந்துச்சு. இது வந்து 2.8% ஆக்சுவல் டார்கெட் அடைஞ்சு இது வந்து தோல்வி அடைஞ்சிச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போம்போது 1962ல் இந்தியா சீனா போர், அதுக்கப்புறம் வந்து 1965ல் வந்து நம்ம பாகிஸ்தானோட போர் அப்படின்னு ரெண்டு விதமான போர் வந்திருக்கும். ப்ளஸ் வந்து 1964ல் நேரு அவர்கள் இறந்தும் போயிடுவாங்க. இதனால் நிறைய அரசியல் நெருக்கடி காரணமாக வந்து இந்த மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 1966 69 ஆண்டுகளுக்கு பின் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1966 69 அப்படின்னு அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அது வந்து நான்காம் ஐந்தாண்டு திட்டம்ப்பா. ஏன்னா ஆண்டு திட்டங்கள் அப்படிங்கிறது 91 92லையுமே கொடுத்துருப்பாங்க. ஆனால் இவங்க ஸ்பெசிஃபிக்காக இயர் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுனால 1966ல் வந்து நான்காம் ஐந்தாண்டு திட்டங்கள் தான் வரும். இது எந்த மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1964ல் நேரு அவர்கள் இறந்து போயிடுவாங்க. இந்தியா பாகிஸ்தான் போர், இந்தியா சீனா போர் அப்படிங்கிற நெருக்கடியில் வந்து நம்ம இந்தியா வந்து இருக்கும். அப்போம்போது அவங்க என்ன செய்வாங்கன்னா திட்ட விடுமுறை காலம் அப்படின்னு சொல்லி ஒரு 3 வருஷத்துக்கு வந்து ஐந்தாண்டு திட்டங்கள் எதுவுமே போடாமல் நிப்பாட்டி வச்சிருவாங்க. அப்போ வந்து இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் வந்து மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் தோல்வி அடைஞ்சிருச்சு இல்லைங்களா? இதுதான் வந்து அதோட முதன்மை காரணம் சொல்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் வந்து ஓராண்டு திட்டம் உருவாக்குறாங்க. அந்த ஓராண்டு திட்டத்துக்கு வந்து எது எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா வேளாண்மை, வேளாண் சார் துறைகளுக்கும் தொழில்துறைகளுக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த திட்ட விடுமுறை காலத்துல தான் பசுமை புரட்சி வந்து செயல்படுத்தியிருப்பாங்க. ஹை ஈல்டு, அதாவது HYV ரக விதைகள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விதைகள் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. நீர்ப்பாசனம், உர தொழிற்சாலையை மேம்படுத்துதல், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த திட்ட விடுமுறை காலத்துல வந்து நமக்கு செஞ்சிருப்பாங்க. இந்த திட்ட விடுமுறை காலம் திட்ட விடுமுறை காலம் வந்து இந்திரா காந்தி அவர்கள் வந்து பிரதமராக இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நான்காம் ஐந்தாண்டு திட்டம் 1969லேருந்து 1974 வரைக்கும் இந்த நான்காம் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறையில் இருந்துச்சு. இது யாரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா CELP அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட மாடல் தான் இந்த நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தில் இருந்துச்சு. நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலையான வளர்ச்சியும் தற்சார்பு நிலை அடைதலும் தான் இந்த நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கியமான நோக்கமாக இருந்துச்சு. இந்த நான்காம் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறையில் இருக்கும்போது தான் வங்கிகளை வந்து தேசியமயமாக்குனாங்க. இந்த திட்டத்தோட இலக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா 5.7 வச்சுருந்தாங்க. ஆனால் இது 3.3 மட்டும் வளர்ச்சி பெற்று நான்காம் ஐந்தாண்டு திட்டம் வந்து ஃபெயிலியர் ஆச்சு. நெக்ஸ்ட் பாருங்க, ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டம். இது 1974லேருந்து 1979 வரைக்கும் இந்த திட்டம் வந்து வேளாண்மை துறை, சுரங்கத் தொழில் ஆகியவற்றுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்பட்டது. இந்த ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தப்ப தான் 20 அம்ச திட்டம் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அந்த 20 அம்ச திட்டம் எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா கிராமப்புற வறுமையை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்திரா காந்தி அவர்கள் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஒட்டு மொத்தமாக இதனோட வளர்ச்சி இலக்கு வந்து 4.4 அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது 4.8 வளர்ச்சி பெற்று இந்த திட்டம் வந்து சக்ஸஸ் ஆயிருக்கும். இந்த திட்டத்திற்கான முன்வரைவு யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா டிபி தார் அவங்களோட தான் இது தயாரிக்கப்பட்டது. இந்த ஐந்தாண்டு திட்டம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கும்போதே வந்து காங்கிரஸ் கட்சி வந்து 1975 தேசிய அவசர நிலை வந்திருக்கும். அப்படி வந்தப்போ வந்து காங்கிரஸ் கட்சி வந்து போயிட்டு ஜனநாயக கட்சி மொரார்ஜி தேசாய் அவர்கள் வந்து பிரதமர் ஆயிடுவாங்க. அவங்க பிரதமர் ஆனோன்னு என்ன செய்வாங்க, இந்த ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தை வந்து நிப்பாட்டிட்டு சுழல் திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை வந்து அவங்க கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ இந்த சுழல் திட்டம் கொண்டு வந்த PM யாருன்னு பார்த்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய் அவர்கள். அந்த சுழல் திட்டத்தின்படி அவங்க 2 வருஷம் கொண்டு வந்திருப்பாங்க, 1978, 79. இது ஐந்தாண்டு திட்டத்தை நீக்கிய பிறகுதான் இந்த சுழல் திட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஆறாம் ஐந்தாண்டு திட்டம் பாருங்க. இது 1980லேருந்து 1985 வரைக்கும் நடைமுறையில் இருந்தது. இந்த திட்டத்தோட அடிப்படை நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வறுமை ஒழிப்பும் தொழில்துறை தற்சார்பும் தான் இந்த ஆறாம் ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கியமான நோக்கமாக இருந்துச்சு. இதை வந்து கரிபி ஹட்டாகோ அப்படின்னு சொல்லுவாங்க. கரிபி ஹட்டாகோனா வறுமை ஒழிப்பு அப்படிங்கிறதான் இதனோட லட்சியம். இந்த ஆறாம் ஐந்தாண்டு திட்டத்தோட பிரதமராக யார் இருந்தாங்க அப்படின்னா இந்திரா காந்தி அவர்கள் தான் இருந்தாங்க. இது வந்து முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது அப்படிங்கிறாங்க. இப்போ முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்ட திட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆறாம் ஐந்தாண்டு திட்டம். இதோட வளர்ச்சி இலக்கு என்ன வச்சுருந்தாங்கன்னா 5.2% வச்சுருந்தாங்க. ஆனால் இது 5.7% வளர்ச்சி வந்து எட்டி வந்து சக்ஸஸ் ஆயிருச்சு. இப்போ நீங்கள் ஐந்தாண்டு திட்டங்களை பொறுத்த வரைக்கும் எந்த இயரில் வருது, அது வந்து யாரோட பேரில் வந்து கொண்டு வந்திருக்காங்க, அதோட முக்கிய நோக்கம் என்ன, அதோட வளர்ச்சி விகிதம் என்ன அப்படிங்கிற இந்த 3 டீட்டெயில் மட்டும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுக்கணும்ப்பா. அதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்தியாவில் ஏழாவது ஐந்தாண்டு திட்ட காலம் எந்த வருஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1985லேருந்து 1990 வரைக்கும்.
இந்த ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் 1985லேருந்து 1990 வரைக்கும். இந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குதல், ஆக்கப்பூர்வமான வேலைவாய்ப்பை வழங்குதல் அப்படிங்கிறது தான் இந்த ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கமாக இருந்துச்சு. இந்த ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தில் தான் முதன் முறையில் தனியார் துறைக்கு வந்து முன்னுரிமை கொடுத்தாங்க. இது தனியார் துறையின் வெற்றியாகவே அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி இந்த ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தை சொல்லுவாங்க. இந்த ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தோட வளர்ச்சி இலக்கு என்ன வச்சாங்கன்னா 5.0% வச்சாங்க. இது 6% வளர்ச்சி பெற்று மிகப்பெரிய சக்சஸ் ஆனது தான் இந்த ஏழாம் ஐந்தாண்டு திட்டம். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த ஏழாம் ஐந்தாண்டு திட்டம் முடிஞ்ச உடனே வந்து 1990களில் 90 91 வந்து நம்ம நாடு வந்து நிறைய பொருளாதார நெருக்கடிக்குள்ளே ஆயிரும். ப்ளஸ் வந்து அரசியல் சூழ்நிலைகள் வந்து மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும்போது எட்டாம் ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து நிறைவேற்றாமல் ஆண்டு திட்டங்கள் அப்படின்னு சொல்லி நிறைவேற்றுவாங்க. அது எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1990 91 91 92 ஆண்டுகளுக்கு வந்து 2 ஓராண்டு திட்டங்கள் வந்து அவங்க உருவாக்குவாங்க. அந்த ஒரு 2 ஓராண்டு திட்டங்கள் கம்ப்ளீட் ஆன பிறகு தான் 92லேருந்து 97 வரைக்கும் எட்டாம் ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த எட்டாம் ஐந்தாண்டு திட்டங்களோட நோக்கம் என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம், மனிதவள மேம்பாடு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து அவங்க முன்னுரிமை கொடுத்துருப்பாங்க எட்டாம் ஐந்தாண்டு திட்டத்தில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்ட காலத்தில் தான் இந்தியாவுக்கு வந்து புதிய பொருளாதார கொள்கை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அப்போ புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தின ஐந்தாண்டு திட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். இதனோட வளர்ச்சி இலக்கு என்ன வச்சாங்கன்னா 5.6% வச்சுருந்தாங்க. ஆனால் இது வந்து 6.8% வளர்ச்சி அடைந்து பெரிய சக்ஸஸ் ஆனது தான் இந்த எட்டாம் ஐந்தாண்டு திட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, எந்த ஐந்தாண்டு திட்டம் வளர்ச்சியோடு கூடிய சமுதாய நீதி மற்றும் சமத்துவத்தை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் தான். ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தின் போது டேஸ் மில்லியன் மக்கள் வேலையின்மையாக இன்றி இருந்தனர் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து 106 மில்லியன். அப்போ இது வந்து 2015 கேட்ட கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்பா, அதனால இதை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இது கேட்கறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி தான். இந்த ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் பாருங்க, 1997லேருந்து 2002 வரைக்கும் சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி தான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமாக இருந்துச்சு. இந்த ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டத்தோட இலக்கு என்ன வச்சுருந்தாங்கன்னா 7% வச்சுருந்தாங்க. அது வந்து 5.6% வளர்ச்சியை மட்டுமே அடைந்தது. இந்த ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தில் 7 அடிப்படை பணிகள் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அந்த அறிமுகப்படுத்தப்பட்ட அடிப்படை பணிகள் என்னென்ன அப்படின்னா, எல்லாருக்குமே வீடு கட்டி கொடுக்கறது, சாலை போடுறது, கல்வி, அனைவருக்குமே சுகாதாரம் கிடைக்கணும், நல்ல குடிநீர் கிடைக்கணும் அப்படிங்கிற 7 அடிப்படை பணிகளை வந்து இந்த ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டத்தில் தான் சொல்லியிருப்பாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, 10வது ஐந்தாண்டு திட்ட காலம் 2002 2007ங்கிறாங்க. காரணம் பாருங்க, வறுமை மற்றும் மக்கள் தொகை வளர்ச்சியை குறைத்தலுக்கு முன்னுரிமை அளித்தது அப்படிங்கிறாங்க. இது வந்து கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான்ப்பா. கூற்று வந்து சரியா விளக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 10வது ஐந்தாண்டு திட்டத்தை அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா சீர்திருத்த திட்டம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வறுமை, மக்கள் தொகை வளர்ச்சியை குறைத்தல் அப்படிங்கிறதெல்லாம் இந்த 10வது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் சொல்லியிருப்பாங்க. 2007க்குள்ள அனைவருக்குமே கல்வி கொடுத்துடணும் அப்படிங்கிறமும் சொல்லியிருப்பாங்க. குழந்தை இறப்பு விகிதத்தை குறைக்கணும், ப்ளஸ் வந்து பேறுகால மகளிர் இறப்பு விகிதத்தை குறைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வேலை வாய்ப்பை வந்து பெருக்கணும் அப்படின்னு சொன்னதுமே இந்த 10வது ஐந்தாண்டு திட்டத்தில் தான். 10வது ஐந்தாண்டு திட்டத்தில் தேசிய வருவாயின் உண்மையான வளர்ச்சி விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 7.6% தான் அதனோட உண்மையான வளர்ச்சி விகிதம். 10வது ஐந்தாண்டு திட்டம் பாருங்க, 2002லேருந்து 2007 வரைக்கும் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கமே என்னன்னு கேட்டிங்கன்னா 10 ஆண்டுகளில் தலா வருவாயை வந்து 2 மடங்காக உயர்த்தணும் அப்படிங்கிற இலக்கை தான் இவங்க நிர்ணயிச்சாங்க. 2012ஆம் ஆண்டுல வறுமை விகிதத்தை வந்து 15% குறைக்கணும் அப்படிங்கிறதையும் குறிக்கோளாக கொண்டு இருந்தாங்க. ஏன்னா 2002 ஆரம்பிக்கிறாங்க இல்லையாங்க, அப்போ 10 வருஷத்துல 2 மடங்கு ஆக்கணும்னா 10 வருஷம் கழிச்சு அப்படின்னா 2012. 2012ஆம் ஆண்டுல வறுமை விகிதத்தை 15% குறைக்கணும் அப்படிங்கிறத குறிக்கோளாக கொண்டிருந்தாங்க. இந்த திட்டத்தோட இலக்கு என்ன வச்சுருந்தாங்கன்னா 8.0% வச்சுருந்தாங்க. இது வந்து 7.2% மட்டுமே பெற்று இந்த 10ஆம் ஐந்தாண்டு திட்டம் வந்து ஃபெயிலியர் ஆச்சு. நெக்ஸ்ட் பாருங்க, வேளாண் துறையின் முதலீட்டை அதிகரிக்கும் நோக்கில் உருவாக்கப்பட்ட ராஷ்டிரிய கிருஷிக விகாஸ் யோஜனா அப்படிங்கிறது எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11வது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் வந்து இது வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த திட்டம் வந்து வேளாண் சார்ந்த திட்டம்ப்பா. அப்போ வேளாண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தது வந்து இந்த 11வது ஐந்தாண்டு திட்டம். ஏன்னா இது உள்ளடக்கிய வளர்ச்சியை வந்து அதிகமாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. உள்ளடக்கிய வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வேளாண்மை தான் அப்போ இருக்கிற நேரத்துக்கு முக்கியமான தொழிலாக இருந்துச்சு. அதனால அந்த வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா 11வது ஐந்தாண்டு திட்டம். 11வது ஐந்தாண்டு திட்டத்தின் பல்வேறு நோக்கங்களில் ஒன்று கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அதனை சரியாக வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, உயர்கல்வியின் இடைநிற்றலை குறைத்தல்னு சொல்லியிருக்காங்க. தொடக்க கல்வியில் இடைநிற்றலை குறைத்தல், ஆசிரியர் கல்வியில் இடைநிற்றலை குறைத்தல், இடைநிலை கல்வியில் இடைநிற்றலை குறைத்தல் அப்படின்னு இருக்காங்க. இந்த 11வது ஐந்தாண்டு திட்டத்தின் பல்வேறு நோக்கங்கள்ல ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா தொடக்க கல்வியில் இடைநிற்றலை குறைத்தல் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். இந்த 11வது ஐந்தாண்டு திட்டம் பாருங்க, 2007லேருந்து 2012 வரைக்கும் போட்டிருந்தாங்க. இதனோட முக்கிய நோக்கம் விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படிங்கிறாங்க. உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படின்னாலே அதில் மோஸ்ட் நமக்கு வேளாண்மை தான் வந்துடும். ஏன்னா அப்போ 60% மக்கள் வந்து வேளாண்மை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த 11வது ஐந்தாண்டு திட்டத்தோட இலக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா 8.1%. ஆனால் இது 7.9% மட்டும் இதுவுமே தோல்வியை தான் தழுவுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, 12வது ஐந்தாண்டு திட்டத்தில் எந்த துறைக்கு அதிக தொகை ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. இது அந்த வருஷம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்பா. சமூகத்துறைக்கு தான் அந்த 12வது ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து அதிக தொகை வந்து ஒதுக்குனாங்க. அந்த 12வது ஐந்தாண்டு திட்டம் 2012லேருந்து 2017 வரைக்கும் போட்டிருப்பாங்க. அதனோட முக்கியமான நோக்கம் என்னவா இருக்கும்னா, விரைவான, அதிகமான, உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி தான் இந்த 12வது ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கியமான நோக்கமாக இருந்திருக்கும். அதனோட வளர்ச்சி இலக்கு வந்து எவ்வளோ வச்சாங்கன்னா 8% வச்சுருந்தாங்க. ஆனால் இது 2012லேருந்து 2017 வரைக்கும் இவங்க போட்டிருப்பாங்க. 2014 மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே இந்த ஐந்தாண்டு திட்டங்களை நீக்கிட்டு நிதி ஆயோக் அப்படிங்கிற ஒரு புது அமைப்பை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதனால் 2014 இந்த 12ஆம் ஐந்தாண்டு திட்டத்தை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. அதனால் இந்த வளர்ச்சி இலக்கு என்ன அப்படின்னு சொல்லி இதில் சொல்லியிருக்க மாட்டாங்க. இது வந்து இலக்கை அடையாமல். நெக்ஸ்ட் பாருங்க, எந்தெந்த ஐந்தாண்டு திட்டங்கள் வெற்றி பெற்றது, எந்தெந்த ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து தோல்வி அடைந்தது அப்படின்னு ஒரே ஸ்லைடில் வந்து பார்க்கலாம்ப்பா. ஃபஸ்ட்டு வெற்றி பெற்ற ஐந்தாண்டு திட்டங்கள் பாருங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம் சக்சஸ், இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம்னு வெற்றி. அப்போ முதல் 2 ஐந்தாண்டு திட்டங்கள் வெற்றி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டம் வெற்றி, ஆறாம் ஐந்தாண்டு திட்டமும் வெற்றி, ஏழாம் ஐந்தாண்டு திட்டமும் வெற்றி பெற்றது, எட்டாம் ஐந்தாண்டு திட்டமும் வெற்றி பெற்றது. அடுத்து தோல்வியடைந்த ஐந்தாண்டு திட்டங்கள் என்னென்னு பாருங்க. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் தோல்வி, நான்காவது ஐந்தாண்டு திட்டம் தோல்வி, ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் தோல்வி, 10ஆம் ஐந்தாண்டு திட்டம் தோல்வி, 11ஆம் ஐந்தாண்டு திட்டம் தோல்வி, 12ஆம் ஐந்தாண்டு திட்டம் வந்து அதை நம்ம கேன்சல் பண்ணிட்டதுனால அது தோல்வியா சக்ஸஸா அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்போ சக்ஸஸ் எது தோல்வி எது அப்படிங்கிறது கேட்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குப்பா. இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க? முதல் 2 ஐந்தாண்டு திட்டங்கள் வெற்றி, அடுத்து 2 ஐந்தாண்டு திட்டங்கள் தோல்வி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து 2, அப்போ 2 2 4, இங்கே வெற்றியில் 2 தோல்வியில் 2, 4 ஐந்தாண்டு திட்டங்கள் முடிஞ்சிருச்சா? அப்போ 4 ஐந்தாண்டு திட்டங்கள் வெற்றி, அதுக்கு பிறகு வந்த எல்லா ஐந்தாண்டு திட்டங்களுமே தோல்வி அப்படின்னு சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே மறக்காதுப்பா. இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்னா இந்த வருஷம் இருக்கிற வரப்போகிற நம்ம குரூப் 4 கொஸ்டினில் கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. நம்ம மொத்தமாக படிக்கும்போது நமக்கு தெரியாது, இந்த மாதிரி பிரித்து படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம மனசில் வந்து எளிமையாக நின்றோம். இப்போ நீங்கள் வெற்றி பெற்றது எது தோல்வி பெற்றது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எளிமையாக சொல்லிடுவீங்க. ஃபஸ்ட்டு 2 வெற்றி, அடுத்து 2 தோல்வி, அடுத்து 4 வெற்றி, அடுத்து வந்தது எல்லாமே தோல்வி அப்படின்னு நீங்கள் எளிமையாக சொல்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இப்போ இதில் உங்களுக்கு ஐந்தாண்டு திட்டங்கள் பற்றியும் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, ஸ்கூல் புக்கில் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இன்னொரு அடுத்த எக்கனாமிக் வீடியோவில் அடுத்து சந்திக்கலாம். Thank you.